Hello everyone, welcome to Prami Kitchen. நிறைய பேர் என் கைக்கு ஊறுகாய் கெட்டுருன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி செய்யும்போது ஊறுகாய் ஒரு வருஷம் ஆனாலும் கெடாது.
நான் மூணு மாங்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் இல்லாமல் தொடச்சி இந்த மாதிரி பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன்.
நாம் அளக்கிறதுக்கு எதை எடுக்கிறோமோ அதுலேயே உப்பு காரம் எல்லாம் சேர்த்து செய்யும்போது கரெக்டாக இருக்கும். நான் இந்த மாதிரி ஒரு டம்ளரில் மாங்காயை அளந்து எடுத்துக்கிறேன்.
இதில் ப்ரிசர்வேட்டிவ்க்காக வினிகரெல்லாம் எதுவும் சேர்க்குறதில்ல.
இந்த மாதிரி குவிச்சு அளக்கணும். அந்த மாதிரி எடுக்கும்போது ஒரு அஞ்சு டம்ளர் கிடச்சிது. அதோட கொஞ்சம் மாங்காய் மிச்சம் இருக்குது, அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு அரை டம்ளர் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு தான் சேர்க்கணும், பொடி உப்பு சேர்க்கக்கூடாது. உப்பு மாங்காயிலெல்லாம் நல்லா படுறது மாதிரி நல்லா குலுக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு நாள் அப்படியே வச்சிடணும். அடுத்த நாள் பார்க்கும்போது மாங்காயில் நல்லா தண்ணி விட்டுருக்கும். இப்போ தண்ணி இல்லாமல் இந்த மாங்காயை மட்டும் நல்லா வடிச்செடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வடித்து எடுத்ததுக்கப்புறம் வெயிலில் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இந்த மாங்காயை நல்லா காய வைக்கணும். ஒரு நாள் வெயிலில் காய வச்சதுக்கப்புறம் நல்லா ட்ரையாக நம்மளுக்கு வந்து மாங்காய் இந்த மாதிரி கிடைக்கும். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு வாணலி அடுப்பில் வச்சு நல்லா சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கணும். கடுகு நல்லா வெடித்து சடச்சடான்னு பொரிஞ்சு வந்ததும் வேற ஒரு பாத்திரத்துக்கு இதை மாற்றிடலாம். ரெண்டு ஸ்பூன் கடுகு எடுத்தோம் இல்லைங்களா, அதில் பாதி வெந்தயம் எடுக்கணும். ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா கருக விடாமல் ப்ரௌன் கலராக நல்லா பொரித்து எடுத்துக்கணும். இப்போ இதை ரெண்டையும் நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம்.
இப்போ மாங்காய் ஊற வச்ச தண்ணி எடுத்துக்கலாம். இதில் நம்ம எந்த கிளாஸில் மாங்காய் அளந்தோமோ அதே கிளாஸில் அரை கிளாஸ் மிளகாத்தூள், அரை கிளாஸ் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதோட நம்ம கடுகு வெந்தயம் வறுத்து பொடி பண்ணோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். சர்க்கரை நல்லா கரையிற மாதிரி கலந்து விட்டுக்கணும்.
ஒரு வாணலியில் அரை கிளாஸ் எண்ணெய் சேர்த்து சூடானதும் கடுகு தாளித்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த கலவையை வந்து இதில் ஊற்றிக்கலாம்.
சடனாக எண்ணெயில் ஊற்றாமல் ஓரத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இதில் சர்க்கரையெல்லாம் கலந்து நல்லா ஒரு கொதி வரணும். கொதித்ததும் நம்ம வந்து எடுத்து வச்ச மாங்காய் துண்டுகளை இதோட சேர்த்துக்கலாம்.
நீங்கள் மாங்காய் ஊறுகாய் இந்த அளவில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், கெட்டு போகாது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் இந்த கலவையோடு நல்லா கலந்து விட்டுட்டு ரொம்ப நேரம் விடக்கூடாது, ஒரு கொதி வந்தால் போதும், ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ரொம்ப கொதிக்க வச்சிங்கனாக்கா அந்த ஜூஸி கிரேவியாக நமக்கு இருக்காது, ட்ரை ஆயிரும். நல்லா சூடு ஆறுனது ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் இல்லாட்டி பீங்கான் பாத்திரத்தில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சுவைப்போம், மகிழ்வோம். மீண்டும் ஒரு புது சுவையுடன் சந்திப்போம்.